ஏல் பெத்தேல், ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா.
சுவிசேஷம் சொல்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். யோவான் மூணு பதினாலின் படி தான், அந்த அடிப்படையில் தான் அந்த நாம் சுவிசேஷத்தை நாம் சொல்ல போகிறோம். யோவான் மூணு பதினாறு என்ன சொல்லுதுன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது வேதத்தினுடைய மைய ப- மைய வசனம். சுவிசேஷத்தினுடைய மைய வசனம் என்ன? இந்த யோவான் மூணு பதினாறு தான். அதை நாம் இந்த ஐந்து விரல்களில் நாம் சொல்லி முடிக்க முடியும். அப்ப இந்த பெருவிரல் சொல்லப்படுகிறது தேவன். யாருங்க? தேவன். இந்த தேவன் என்ன பண்ணாரு? இந்த உலகத்தை சிருஷ்டித்தார். உலகத்தில் எல்லா காரியங்களையும் அவர்தான் உருவாக்கினார். மனிதனையும் அவர்தான் உருவாக்கினார். சகல சிருஷ்டியும் அவருக்கு இந்த உண்டாக்கப்பட்டது காரணம் இந்த தேவன். இந்த தேவன் இந்த உலகத்திலே சிருஷ்டித்த சிருஷ்டிப்புல மனிதன் என்ன பண்ணானா, பாவம் செஞ்சுட்டான். மனிதன் பாவம் செய்ததுனால இந்த உலகம் என்னாச்சு? ஆண்டுடைய கிருபை, ஆண்டு ஆண்டு தந்த அந்த ஆசீர்வாதத்தை இழந்து விட்டார்கள். பாவத்தில் இருக்கிறாங்க. இப்ப பாவத்தில் இருக்கிற மனுஷனை ஒருத்தர் மீட்க வரணும் இல்லைங்களா? ஒரு பாவத்தில் இருக்கிற மனுஷன் ஒருத்தர் குழியில விழுந்துட்டாரு, அவர் தூக்க ஒருத்தர் வரணும் இல்லையா? அதுதான் இரண்டாவது தேவன் வருகிறார். யாரு? இயேசு. இயேசு வருகிறார். இந்த பாவத்தில் இருந்த மனுஷனை இயேசு வருகிறார், தூக்க இயேசு வருகிறார். பாருங்க, இந்த இயேசு வந்த நோக்கம் என்ன? பாவத்தில் உள்ள ஜனங்களை விடுதலையாக்க தான் இயேசு வந்தார். பாவம் செஞ்ச மனிதன் மீட்கப்படும்படியாக வந்தார். அப்ப சரி, இந்த இயேசுவை யாரெல்லாம் விசுவசிக்கிறார்களோ, யார் இந்த மூணாவது இந்த விரல், இயேசுவை யாரெல்லாம் விசுவசிக்கிறார்களோ, யாரா இருந்தாலும் சரி, அவர் ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர்களா அத்தனை பேருடைய புத்திர சுவீகாரத்தை தருகிறார். அந்த இயேசுவை விசுவசிக்கணும்னா விசுவசிக்கணும். என் பாவத்துக்காக மரித்தார், நான் பாவியா இருந்தேன், என் பாவத்துக்காக அவர் மரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு தன் உள்ளத்துல தன் பாவத்தை உணர வேண்டும். நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இயேசுவை ஏற்றுக்கொள்ள, என் என் ரட்சகர் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது நான்காவது விரல் என்ன சொல்லுதுன்னா, அதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும், அதை விட்டு விட வேண்டும். அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும். ஒரு பாவ அறிக்கை ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இப்படி பாவம் பண்ணிட்டேன், ஒரு துரோகம் பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு பாவ அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ண வேண்டும். அதோட கடைசியாக என்ன நடக்குது? அந்த மனிதனுக்கு தன்னை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணும் பொழுது அவன் அவனுக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவன் நித்திய ஜீவனை தந்தருளுகிறார். பாருங்க, இப்ப நான் சுருக்கமாக சொல்றேன். தேவன் பாருங்க, தேவன் அஹ், பாவத்தில் விழுந்த மனிதனை அவர் மீட்க வந்தார், மீட்க வந்தார். அந்த இயேசுவை யாரெல்லாம் உள்ளத்திலே விசுவசிக்கிறாங்களோ, இயேசு எனக்காக வந்தார், என் பாவத்துக்காக மரித்தார், என் வியாதிக்காக மரித்தார், யாரெல்லாம் விசுவசிக்கிறாங்களோ அவங்க தன்னை வாயில் அறிக்கை பண்ணி அதை விட்டு விட்டும் பொழுது தேவன் இரக்கம் கிடைக்கிறது. அவர்களுக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் தருகிறார். யோவான் மூணு பதினாறின் படி தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவன் பாவம் செய்து அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது அவனுக்கு நித்திய ஜீவனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். மீண்டும் சொல்லுகிறேன், தேவன் தேவன் ஒரே பேறான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ரொம்ப எளிதாய் ஐந்து நிமிடத்துல ஒரு மனிதனுக்கு சுவிசேஷம் சொல்ல முடியும். அதுவும் இந்த ஐந்து விரல் கொண்டு, இந்த ஐந்து விரல் கொண்டு யோவான் மூணு பதினாறு படி இந்த ஐந்து விரலை நீங்க உபயோகப்படுத்தி நீ அவர்களுக்கு எளிதாய் நீங்கள் அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லிவிடலாம். அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உடனே அவர் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் தேவன் தருகிற அற்புத சுகத்தையும் பெற்றுக்கொள்வார்கள், விடுதலையும் பெற்றுக்கொள்வார்கள். Praise the Lord. Hallelujah.